சந்திச்சிருவோம் நான் வரேன் நீ வந்துடு உண்மையான பாண்டியரை சந்திச்சிரும் பசும் மண் என்னது உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா தம்பி யாரும் வரக்கூடாது உங்களை தவிர யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு எதுவும் பட்டா போட்டிருக்கா சரி நான் வரேன் நீ வா பார்த்துருவோம் தம்பி நேற்று எங்கப்பா நான் பேசுனேன் நேற்று பேசுன பேசுங்கிற எங்கே பேசுனே நேற்று சிவங்களை நான் பேசின பேச்சு கேட்டிய வரலாறு எம்மை வழி நடத்துங்கறத கேட்டிய தமிழர்களே பாண்டியர் தானப்பா இதுல இந்த சாதி தான் பல்லரு இந்த சாதி தான் இவர் தான் பாண்டியர் அப்படிலாம் நான் எதையும் குறிப்பிட்டு பேசல கோடி பிரச்சனை இருக்கு தமிழர்களுக்கு நீங்க இதை எடுத்துட்டு யார் பாண்டியர்னு சண்டை போடுறீங்க நீங்களே பாண்டியரா இருந்த இப்ப என்ன இருக்கு மரபை மாத்திரங்கிறீங்க சரி மரபு என்னன்னு ஆழ்ந்த ஆராயினேன் எல்லாரையும் நான் என்ன சொல்றேன் இனிமே யாருமே மறவரை தவிர யாரும் பாண்டியர்னு பேர் கூடாது எல்லாருமே எடுத்துருங்க நாடார் கோனார் தேவேந்திரர் வன்னியர் கவுண்டர் யாருமே போடக்கூடாது பாண்டியர் அவங்களும் போட்டுக்கிடணும் அவங்களுக்கு மட்டும்தான் அது அப்படின்னு நான் நான் பேசிக்கிறேன் கொடுங்க மகிழ்ச்சியா இருந்தேன் ஏன்னா சரியா படிக்காதவன் நீங்க சந்திச்சிருவோம் நான் வரேன் நீ வந்துடு உண்மையான பாண்டியரை சந்திச்சிருவோம் உங்களை தவிர யாரும் உள்ள நினையக்கூடாதுன்னு பற்ற போட்டிருக்கேன் சரி நான் வரேன் நீ வா பார்த்துருவோம் கண்டிப்பாக சந்திப்போம் நீங்கள் வாங்க இதைத்தானே நாங்கள் எதிர்பார்க்குறோம் வாங்க